ஓம் நம சிவாய.
நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த கோழி என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ spiritual jothidam tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்கள், அதாவது இன்றைய ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க பஞ்சாங்கத்தை பார்க்கலாம். இன்று மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் பதினைந்தாம் நாள் புதன்கிழமை, ஆங்கில தேதி முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய ஏகாதசி திதி மாலை, அதாவது தேய்பிறை ஏகாதசி திதி மாலை ஆறு மணி எட்டு நிமிடம் வரை. இன்றைய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் பகல் பனிரெண்டு ஐம்பத்தொம்போது வரைக்கும், பிறகு மிருகசீரிஷ நட்சத்திரம் வருகிறது. இன்று சித்த யோகம் கூடிய அறுபது நாழிகையும் கூடிய நன்னாள். சந்திராஷ்டிரமம் வந்து பார்த்திங்கன்னா துலா ராசிக்கு சந்திராஷ்டிரம நாள். இன்றைய கிரக நிலவரங்கள் பார்த்திங்கன்னா செவ்வாய் குரு சந்திரன் risabham த்தில், சூரியன் சுக்கிரன் புதன் kadagam த்தில், கேது பகவான் kanni யில், சனி பகவான் kumbham த்தில், ராகு பகவான் meenam த்தில் இருக்கிறார்கள். இன்றைய ராகு கால நேரம் பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, குளிகை நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைக்கி புதன்கிழமை. இந்த பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அதாவது பொண்ணு அப்படின்னு சொன்னால் வியாழன், வியாழன் அப்படின்னு சொன்னால் பொண்ணு பொருளுக்கு சொந்தமாக நகை இதுக்கெல்லாம் அதிக சொந்தமும் இந்த கிரகத்துவம், அதாவது காரகத்துவம் பார்த்திங்கன்னா குரு பகவான். அப்போது இந்த பொண்ணு பொருள் பு எல்லாம் கிடைச்சா கூட இந்த புதன் அறிவு, அதாவது சமயோசித புத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா பொருளும் இருந்தாலும் சமயோசித புத்தி இருந்தால் தான் எல்லாத்தையும் டேக்கிள் பண்ண முடியும். அதனால் பொண்ணு கிடைச்சாலும் பொருள் கிடைக்கும், அதாவது புதன் கிடைக்காதுன்னு சொன்னது இதுதாங்க காரணம். வாங்க இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. மேஷ ராசியில் பிறந்த அன்பர்கள் சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் புகழ் பெற பெறப்போகிறீர்கள், நல்ல பண வரவு கிடைக்கப் போகிறது. ஏன் அப்படின்னு சொன்னால் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் மூணு கிரக சேர்க்கை, செவ்வாய், குரு, சந்திரன். இந்த மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டு மூன்று யோகத்தை ஏற்படுத்தி தருகிறது அப்படின்னு சொன்னால் குரு மங்கள யோகம், சந்திர மங்கள யோகம், கஜகேசரி யோகம் ஏற்படுகிறது. இதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வார்த்தைகள் உங்கள் வா உங்களுடைய வார்த்தைகளால் மதிப்பு மரியாதை கிடைக்கும். குடும்பஸ்தானத்தில் இணைவு இருப்பதால், நன்றாக இணைந்து இருப்பதால் குடும்பத்தில் நிம்மதி, மகிழ்ச்சி, குதூகலம் ஏற்படும். நல்ல பணவரவு, திடீர் தன லாபம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. காரணம், இரண்டு தன காரகனும் இணைந்திருக்கிறார், தன ஸ்தானாதிபதியான சுக்கிரனும் இணைந்திருக்கிறார். அதனால் நல்ல பணவரவு, திடீர் தன லாபம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. லாட்டரி வாங்குவதற்கோ, வாங்கினால் அதில் வரவு வருவதற்கோ, புதையல் கிடைப்பதற்கோ, அல்லது உடன்பிறப்புகள் மூலம் பண வரவோ பொருள் வரவோ கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. நாலு மற்றும் அஞ்சாம் வீட்டு அதிபதிகள் இரண்டில் இணைந்து குருவோடு இருப்பதால் குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள், நன்றாக படிப்பார்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை, தொழில் மேன்மை கண்டிப்பாக ஏற்படும். மற்றபடி கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு வேலையில் உள்ளவர்களுக்கு யோகமான ஒரு நாள். பூமி தொடர்பான தொழில் செய்யும் அன்பர்களுக்கு முன்னேற்றம் காணக்கூடிய நாள். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு அரசு அங்கீகாரம் கிடைக்கும். விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கி மகிழவும் உகந்த நாளாக இது அமையப் போகிறது. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்று நாள் எப்படி இருக்க போகுது? மூன்று கிரக சேர்க்கையின் காரணமாக உங்கள் மனசும் உடம்பும் ஒரு உடம்புக்கும் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுவதை உணர்வீர்கள்.
காண்பீர்கள். புதிய உறவுகளால் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலை இருக்கிறது. பழைய நண்பர்களை சந்திக்கும் வாய்ப்பும் ஏற்படுகிறது இன்று. இதனால் மனோபலம் கூடும், அதிகரிக்கும் என்று சொல்லலாம். சொத்துக்கள் வாங்குவதற்கான தடை விலகி சொத்து வாங்கவோ அல்லது அல்லது வீடு கட்டவோ குடும்பத்தாருடன் அமர்ந்து சுப பேச்சுவார்த்தை நடத்தி நன்மையில் முடியக்கூடிய நாள். தன லாபம் ஏற்படும். வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கும் யோகமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய சொத்து வரி, வாட்டர் டேக்ஸ் போன்றவற்றை மிகச் சரியாக செலுத்தி சந்தோஷப்படுவீர்கள். வரவேண்டிய பண வரவும் சிறப்பாக இருக்கும். சகோதர சகோதரிகளால் தன லாபம் ஏற்படும். பூமி தொடர்பான விஷயங்கள் நிவர்த்தி ஆகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படக்கூடிய நாள். நண்பர்களால் அனுகூலம் ஏற்படும். செல்வாக்கு கூடும் நாள். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனக்கவலை விலகி சந்தோஷம், தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்கள் பார்த்தீங்கன்னா வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த ராகு பகவான் உங்களை கண்டிப்பாக வெளிநாடு அனுப்பி வைப்பார். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், தான தர்மங்கள் செய்வீர்கள். மிக மகிழ்ச்சியான ஒரு நாள், முன்னேற்றகரமான ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னெண்டாம் இடத்தில் மூன்று கிரக சேர்ப்பை சேர்க்கை இருப்பது என்பது கடனை அடைப்பதற்காக கூட இருக்கலாம், அல்லது அதிகமான இன்னும் கடனை பெற்று சுப செலவை செய்வதற்கான ஒரு அறிகுறியாக கூட இருக்கலாம். மொத்தத்தில் இந்த நாள் கடன் பெற பெறக்கூடிய ஒரு நாள் என்றே சொல்லலாம். குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு அல்லது உங்களுக்கோ ஆரோக்கிய விஷய விஷயத்தில் சீராக இருந்து வரும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரோக்கிய விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கும் நாள். இன்று வழக்கு சார்ந்த விஷயத்தில் பண விரயம் ஏற்படும். குடும்பத்தினரிடையே குடும்பத்தினுடைய தேவைகளை கருதி அவங்களுடைய செலவுகளை செய்து அதனால் சந்தோஷத்தை அதிகப்படுத்தி கொள்வீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தினுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக உங்கள் கையிருப்பு கணிசமாக கரையும். உறவினர்களின் வருகை காரணமாக அவர்களுக்கும் செலவு செய்யும் சந்தர்ப்பம் உண்டாகி சந்தோஷமாகுவீர்கள். தாயின் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தந்தை அல்லது உடன்பிறப்புகள் வழியில் ஏற்பட்டு இருந்த மருத்துவ செலவுகள் குறையும். இன்று உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக அமையும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக அலைச்சல் ஏற்படும். வெளி மாநிலம் வெளிநாடு செல்ல இருக்கும் பட்சத்தில் அதற்கான வேலைகளை மும்முரமாக ஈடுபடுவீர்கள். மொத்தத்தில் செலவுகள் அதிகரித்தாலும் சந்தோஷமான சுமைகள் என்றே சொல்லலாம். இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்க போகுது? கடகராசினுடைய அதிபதி சந்திரன் உங்களுக்கு யோகாதிபதியான செவ்வாய் குருவோடு இணைந்து பதினோராம் இடத்தில் இருப்பது என்பது இன்று அமோகமான பலன்களை ஏற்படுத்தப் போகிறது. சந்தோஷத்தின் உச்சியில் இருக்க போகிறீர்கள். பூர்வ புண்ணிய பலம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் என்றே சொல்லலாம். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, பணி செய்யும் இடத்தில் மற்றவர்களால் ம மதிப்பு மரியாதை கிடைத்தல், செல்வாக்கு அதிகரித்தல், விஐபிகளின் தொடர்பு, நட்பின் காரணமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு அது பற்றிய சுப பேச்சுவார்த்தை நடத்துவது, தொழில் ரீதியாக சக பணியாளர்கள் ஒத்துழைப்பால் லாபத்தை அதிகரிக்கக்கூடியது போன்றவை நடக்கும். சந்திரன் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் காரணமாக உங்களுக்கு இன்று சுகங்கள் அதிகரிக்கும். அது மட்டுமா, நல்ல பண வரவு, பொருளாதார வரவு கண்டிப்பாக இருக்கும். இப்போ அதனால் நீங்கள் விலையுயர்ந்த பொருட்களும் தங்க நகைகளும் வாங்கக்கூடிய ஒரு யோகம் ஏற்படக்கூடிய ஒரு நாள். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன லாபம் கூடும். வாக்கு சாதுரியத்தால் சாதிக்கக்கூடிய ஒரு நாள் என்றே சொல்லலாம். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எதிரிகளால் ஏற்பட்டு வந்த தொல்லைகள் விலகி விடுதலை பெற்று சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள். மன நிம்மதி ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படக்கூடிய ஒரு நாள். புதிய உறவுகளின் வருகையால் வீடு சந்தோஷத்தில் களை கட்டும் என்று சொல்லலாம். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பண தேவைகள் பூர்த்தியாகும். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த சிறு சிறு சங்கடங்கள் சண்டைகள் விலகி ஈகோவை விட்டு கொடுத்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். மொத்தத்தில் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்க போகுது? தசம ஸ்தானத்தில் மூன்று கிரக சேர்க்கை என்பது பெரிய யோக பாக்கியத்தை தரப்போகிறது. பதவி மாற்றம், பதவி இடமாற்றம், ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் போன்ற நல்ல விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். நீண்ட நாட்களாக மருத்துவ ச ரீதியாக சங்கடங்களை சந்தித்து கொண்டிருந்த உங்களுக்கு அல்லது உங்கள் குடும்பத்தாருக்கோ அது விலகி சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலை உண்டாகும். கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கும். திடீரென்று சில முடிவுகள் நீங்கள் எடுத்தாலும் அதனால் அனுகூலம் ஏற்படக்கூடிய நாள் இன்று. உங்களுக்கு நற்செய்தி வருவதன் மூலம் பண வருமானம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இது அமைகிறது. வீட்டு மனை அல்லது வீட்டிற்கு உண்டான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கவோ இப்படி சமயோசிதமாக யோசித்து நல்ல முடிவுகள் எடுப்பீர்கள். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் செலவுகள் ஏற்பட்டாலும் அதனால் ஆதாயத்தை பெறக்கூடிய ஒரு நிலை உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகம் சம்பந்தமாக வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு பிரயாணம் ஏற்படக்கூடிய ஒரு நிலை உண்டாகும். இதனால் அலைச்சல்கள் இல்லை, ஆதாயம் நிச்சயமாக ஏற்படும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களின் தனிப்பட்ட விஷயத்திற்காகவோ அல்லது அலுவலக நிமித்தமாகவோ வெளியூர் பயணம் ஏற்படுவதன் மூலம் மகிழ்ந்து போவீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்களை பாராட்டக்கூடிய ஒரு நாளாகவும் இது அமைகிறது. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். kanni ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்க போகுது? பாக்கியஸ்தானத்தில் மூன்று கிரக சேர்க்கை என்பது ஒரு பெரிய அற்புதமான விசேஷம். அவை மூன்றும் சேர்ந்து மூணாம் இடத்தை பார்ப்பது என்பது வழக்கு சார்ந்த விஷயங்கள், பங்காளிகள் சார்ந்த விஷயம், அதாவது இளைய சகோதரர்களால் இருந்து வந்த பகைகள் இதெல்லாம் விலகி ஒருத்தருக்கொருத்தர் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும், ஒரு நல்ல முடிவுக்கு வரும். தந்தை வழியில் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இது விளங்குகிறது. நீங்கள் எடுத்த முடிவில் நல்ல ஒரு வெற்றி உண்டாகக்கூடிய ஒரு நாள். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு உத்தியோகத்தில் பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ ப பதவி இடமாற்றமோ ஏற்படும். நல்ல பலனை பெறக்கூடிய நாள். குழந்தைகள் மூலம் நற்செய்திகள் வரக்கூடிய லாபகரமான நல்ல நாள். குழந்தைகளால் பெருமைப்பட இருக்கப் போகிறீர்கள். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் தன்னம்பிக்கை அதிகரித்து சமூகத்தில் செல்வாக்கினை பெறக்கூடிய ஒரு இனிய நாளாக விளங்கப் போகிறது. லாபாதிபதி உச்சம் பெற்றதால் உங்களுக்கு மனோதைரியம் அதிகரிக்கும். மூத்த சகோதரர்களுடன் இருந்து வந்த வேற்றுமைகள் விலகி ஒற்றுமையாக சந்தோஷத்துடன் இருப்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்று வழக்கில் வெற்றி பெறக்கூடிய அருமையான நாள். அது மட்டுமல்ல, பூர்வீக சொத்தில் சொத்து உங்களுக்கு கிடைப்பதற்கு உங்களுடைய பங்காளிகள் உதவிகரமாக இருப்பார்கள். இனிய நாளாக அமைய எங்களது வாழ்த்துக்கள். துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். சந்திராஷ்டம தினம்னு சொல்லிட்டு ரொம்ப மன வருத்தப்படாதீங்க, மன சஞ்சலம் படாதீங்க. மன சஞ்சலம் அப்படி ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு ஒன்றும் இருக்காது. குடும்பத்தில் சில முக்கிய முடிவுகள் எடுப்பதன் மூலமாக உங்களுக்கு இருந்து வந்த தொல்லைகள் விலகும். செல்வாக்கும் சொல்வாக்கும் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். மேலதிகாரிகளிடம் இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகி செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு நாளாக இது அமைகிறது. மொத்தத்தில் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்ப ஏற்படும். எதிரிகளால் எந்த ஒரு தொல்லையும் ஏற்படாது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்று பண வருமானம் அதிகரிக்கக்கூடிய நாள். திடீர் அதிர்ஷ்டம் ஒரு சிலருக்கு ஏற்பட்டு அதனால் நல்லது நடக்கும். எது சிக்கல்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ அந்த சிக்கல் தானே விலகி சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாள். சுப விரயங்கள் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்து இருக்கிறது. மேலதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பார்கள். சந்தோஷம் மிகுதியாக காணப்படுவீர்கள். விசாக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்க போகுதுன்னா, குடும்பம் சந்தோஷமாக இருந்தாலும் இன்று செலவுகள் காத்திட்ருக்கு. குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரித்தாலும் இன்று செலவுகள் காத்திட்டிருக்கு. ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். viruchigam ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்தமஸ்தானத்தில், அதாவது ஏழாம் இடத்தில் மூணு கிரக சேர்க்கை என்பது உங்களுக்கு சமூகத்தில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை, உயரக்கூடிய ஒரு நாள். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது நாள் வரை தோல்வியை பார்த்த உங்களுக்கு இந்த திடீர் வெற்றி உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். தசமஸ்தானத்தில் புதன் இருப்பது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய நாள். நன்மைகள் அதிகமாக நடைபெறக்கூடிய ஒரு நாள். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனை அகலும். பூர்வீக சொத்து விஷயங்களில் இருந்து இருந்து வந்த விஷயங்களும் அகன்று நல்ல முன்னேற்றம் காணப்படும். கணவன் மனைவி உறவில் இதுவரை இல்லாத அந்யோன்யம் அதிகரித்து சந்தோஷத்துடன் இருக்கக்கூடிய ஒரு நாள். குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகி படிக்காத குழந்தைகளாக இருப்பினும் நல்ல படிப்பதற்கான வாய்ப்பினை பெற்று சந்தோஷமாக படிப்பாங்க. அற்புதமான ஒரு நாள். விசாக நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். பெரிய மனிதர்களின் தொடர்பால் ச ச சமூகத்தின் நிலை அதிகரிக்கும். அரசாங்க அதிகாரி அதிகாரிகளாலும் அரசியல்வாதிகளாலும் பாராட்டினை பெறக்கூடிய ஒரு நாள். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உத்தியோகம் அல்லது வியாபாரம் ரீதியாக ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். பூர்வீக சொத்துக்கள் விஷயமாக ஆதாயம் நிச்சயமாக ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு நீண்ட நாளாக கணவன் மனைவி பிரிந்திருத்தல், சண்டை சச்சரவு இதெல்லாம் இருந்திருக்கும். இப்போ அதெல்லாம் விலகி இருவருக்குள்ளும் ஒற்றுமை ஏற்பட்டு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். வியாபாரத்தில் பார்ட்னர்ஷிப் மூலம் இருந்து வந்த பிரச்சனைகள் அகன்று இப்போ சுமூகமாக செயலாற்றுவார்கள். பண வரவு அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். dhanushu ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆறாம் இடத்தில், ஆறாம் இடம் என்பது ருணரோக சத்துருஸ்தானம். அந்த இடத்துல மூணு கிரக கிரகங்கள் சே சேர்க்கை ஏற்பட்டு அங்கிருந்து அது ஏழாம் பார்வையாக விரயஸ்தானத்தை மூன்று கிரகங்களும் பார்ப்பதால் தொழிலுக்காக கடனை வாங்கியிருப்பீங்க. அந்த கடனை எப்படியாவது திருப்பி தருவதற்கான நிலை இன்று ஏற்படும். பத்தாம் இடத்திலும் சரி ரெண்டாம் இடத்திற்கும் சரி குரு பார்வை இருப்பதால் தொழில் ரீதியாக வளர்ச்சி ஏற்பட்டு பண வருவாய் கிடைத்து அதனால் கடனை திருப்பி தரக்கூடிய ஒரு நிலை உருவாக வாய்ப்புகள் ஏராளம். குழந்தை மூலமாக கூட வருமானம் ஏற்படக்கூடிய ஒரு நிலையும் இருக்கிறது. அதை வாங்கி கடனை திருப்பி தரக்க தரக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படும். ஆரோக்கியத்தில் ஆரோக்கிய விஷயம், அதாவது ஆறாம் இடமாக இருக்கிறதால ஆரோக்கிய விஷயத்தில் கூட கவனம் தேவை. அது சம சம்பந்தமாக கூட மருத்துவ செலவுகள் வைக்கலாம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தொழில் ரீதியாக ஏற்பட்ட கடனை அடைப்பதற்கான முயற்சியில் வெற்றி காண்பீர்கள் என்று சொல்லலாம். பூராட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும்னா, இருந்து வந்த சங்கடங்கள் பெரிதாக பெரிய பாதிப்பு ஒன்றும் ஏற்படுத்தாது. உங்களுக்கு ஆகாதவர்கள் மேலதிகாரிகளும் போட்டு கொடுத்து குழப்பத்தை உண்டாக்க முயல்வார்கள். இருந்த போதிலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முன்கோபம் ஏற்படும். அதாவது ஆறாம் இடம் எட்டாம் இடம் பரிவர்த்தனையாக இருப்பதால் கடன் பிரச்சனையில் இருந்து வந்த நிலை ஓரளவுக்கு சரி செய்து அதனால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாத வண்ணம் பார்த்து கொள்வீர்கள். இன்று இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கு நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகர ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ஐந்து கிரக சேர்க்கை என்பது, அதாவது சாரி ஐந்தாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கை என்பது மிக சிறப்புங்க. அதாவது அஞ்சுக்கும் ஏழுக்கும் உடைய கிரகங்கள் பரிவர்த்தனை பெற்றிருப்பது மிக சிறப்பு. அதனால் என்ன பலன் என்று சொன்னால் திருமண உறவில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்த ஏற்படுத்தக்கூடிய நிலை. இதுவரை பிரிந்திருந்த கணவன் மனைவி உறவில் அதாவது மாற்றம் உண்டாகி தம்பதியினர் ஒற்றுமையோடு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர வாய்ப்புகள் உண்டு. திடீர் முடிவுகளை எடுத்தாலும் நீங்கள் திடீர் முடிவுகள் எடுத்தாலும் அதன் மூலம் நன்மைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. வியாபாரம் மற்றும் குழந்தை விஷயத்தில் அனுகூலமான பலன்களை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த மகர ராசியில் அன்ப அன்பர்களுக்கு தந்தை மூலமாக குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். தந்தை உங்களுக்கு பேராதரவாக இருப்பார். திரும திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் குழந்தை விஷயத்தில் நற்செய்திகள் வரக்கூடிய ஒரு நாள். உடன் பிற பிறந்தவர்களின் உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குழப்பங்கள் விலகி பங்காளிகளே உங்களுக்கு விட்டு கொடுத்து உங்களை ஆ உங்களுக்கு ஆதரவு தந்து வலிய பேசி உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் என்று சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் உருவாகும். மற்றபடி உங்களுக்கு வண்டி வாகனங்கள் ஒரு சிலருக்கு செலவு வைக்கலாம். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நாலாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கை என்பது உங்களுக்கு ஒரு பெரிய யோகத்தை தரப்போகிறது என்றே சொல்லலாம். நாலாம் இடமும் ஆறாம் இடத்த அதிபதியும் பரிவர்த்தனை பெறுவதால் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் அல்லது உங்களது அலுவலகத்தில் உங்கள் மீது சுமத்தப்பட்ட வீண் பழிகள் விலக ஒரு சந்தோஷமான ஒரு சந்தர்ப்பம் கூடி வரும். வீடு மனை போன்றவற்றில் எதிர்மறையாக செயல்பட்டு வந்த நபர்கள் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக பேசக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. இதனால் தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டாகிறது. மொத்தத்தில் இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இளைய சகோதர சகோதரிகளால் கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம், தைரிய குறைவு ஏற்படலாம். அவிட்ட ஒன்றாம் பா அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள், கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு உத்தியோக மேன்மை, பதவி இடமாற்றம், வீடு மனை விஷயத்தில் ஸ்திரத்தன்மை ஏற்படும். வீடு மாறினால் உங்களுக்கு ஒரு நல்ல நிகழ்வு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சதய நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வருமானத்தில் இருந்து வந்த தொய்வு விலகி திடீர் தன லாபம் ஏற்படும். நீங்கள் திடீரென்று எடுக்கக்கூடிய முடிவுகளால் உங்கள் அது வந்து உங்களுடைய எதிர்கால வளர்ச்சி பாதையை வழிவகுக்கக்கூடிய வண்ணம் இருக்கிறது என்றே சொல்லலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு பதவி சார்ந்த விஷயத்தில் மேலதிகாரிகள் இனி உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள். அந்யோன்யமாக உடன் பணியாற்றுபவர்களும் அந்யோன்யமாக இருப்பார்கள். திடீர் பண வரவு உண்டு. பூர்வீக சொத்து விஷயத்தில் வருமானம் நிச்சயமாக ஏற்படும். இல்லை நீங்கள் வாங்கி வச்சிருக்கிற சொத்து பத்தில் இது வரைக்கும் வாடகை விடாமல் இருந்திருக்கலாம், இப்போ வாடகைக்கு ஆள் வரலாம். அதனால் வருமானம் கூடக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிக்கு மூணாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கை என்பது மிக பிரமாதம். மூணாம் இடம் என்பது தைரிய வீரிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். இப்போ தைரியம் அதிகரிக்கும், வீரியமாக செயல்படுவீர்கள், மனசில் ஒரு தெம்பு இருக்கும், கௌரவம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகள் விஷயத்தில் குழப்பங்கள் விலகி அவர்கள் வளர்ச்சியினை வளர்ச்சிக்கான பாதையினை தேர்ந்தெடுத்து பயணப்படுவார்கள் என்று சொல்லலாம். பதவி உயர்வு, குடும்ப சந்தோஷம் போன்றவை அமையும் அமோகமான ஒரு நாள். உடன்பிறப்பால் கூட அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இது விளங்குகிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்று திடீர் தனவரவு ஏற்படும். வீடு மனைகள் சார்ந்த விஷயத்தில் கடன் வாங்க வாய்ப்புகள் ஏற்பட்டாலும் அது நன்மையில் முடியும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த மீனராசி அன்பர்களுக்கு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். ஆரோக்கிய விஷயத்தில் கடன் பிரச்சனை, வருமானம் போன்றவற்றில் இருந்து வந்த நிலைகள் மாறி சந்தோஷ நிலை ஏற்படும். வியாபாரிகளுக்கு வளர்ச்சி ஏற்படும். கலைத்துறையில் இருக்கும் அன்பர்கள் செல்வாக்கினை பெறக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த மீனராசி அன்பர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படும். அதாவது பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, அதாவது பதவி இடமாற்றம் ஏற்பட ஒரு நிலை. மேலதிகாரி, சக ஊழியர்கள் போன்றவற்றிற்கு ரொம்ப அந்யோன்யமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலும் ஏற்படும். மொத்தத்தில் இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஒரு எப்பவும் இல்லாத ஒரு தெம்பு, ஒரு நிலை கண்டிப்பாக ஏற்படும். மொத்தத்தில் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.